Bhakthiyatra நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். சிவபெருமான் நடத்தின திருவிளையாடலை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆனால் அவர் மகனான செந்தில் ஆண்டவன் நடத்தின லீலைகள் எத்தனை பேருக்கு தெரியும்? இனி நம்ம சேனல்ல கந்தன் இருக்க கவலையேன்ற தலைப்புல முருகப்பெருமானோட லீலைகளையும் பார்ப்போம். கந்தன் இருக்க கவலை ஏன் முதல் பதிவு. இந்த பதிவில் விஷ்ணு பக்தர் ஒருத்தரோட முருகப்பெருமான் நடத்தின லீலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுமார் 500 வருஷங்களுக்கு முன்பு 15ஆம் நூற்றாண்டுல பகழிக்கூத்தர்ன்ற ஒரு விஷ்ணு பக்தர் திருச்செந்தூர் பகுதியில் வாழ்ந்து வந்தாரு. அவர் நாராயணனை தவிர எந்த தெய்வத்தையும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு தீவிர விஷ்ணு பக்தர். ஒரு நாள் திடீர்னு அவருக்கு தீராத வயிற்று வலி வந்துருச்சு. எந்த வைத்தியராலையும் அவரை குணப்படுத்த முடியல. பல மூலிகைகளை சாப்பிட்றாரு, பல மருத்துவர்களை பார்க்குறாரு, வயிற்று வலி குணமான பாடே இல்லை. வைத்தியநாதன் மகனான செந்தில் ஆண்டவன் அவர் கனவுல தோன்றி, மகனே, எனக்கு ஒரு பிள்ளைத்தமிழ் பாட உன் வயிற்று வலி குணமாகும்னு சொல்லி மறைகிறாரு. திடுக்கிட்டு எழுந்த பகழிக்கூத்தர் ஆச்சரியத்தோட யோசிக்கிறாரு. அவர்தான் பெரிய விஷ்ணு பக்தராச்சே, இருந்தாலும் முருகப்பெருமான் சொன்னது வீணாகாதுன்னு தன் கொள்கையை விட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போனாரு. முதல் முறை விஷ்ணுவை மட்டுமே வழிபட்ட பகழிக்கூத்தர் முருகன் சந்நிதியில வந்து நிக்க பக்தி பரவசம் எங்கிருந்து தான் வந்ததோ 103 பாடல்களை பாமாலையா பாடுறாரு. பாடி முடிச்ச மறு க்ஷணமே பகழிக்கூத்தரோட வயிற்று வலி அடியோட மறைஞ்சது. பகழிக்கூத்தரோட பிள்ளைத்தமிழுக்கு அங்கிருந்த மக்கள் தகுந்த மரியாதை செய்யல. முருகன் சொன்னா, வந்தேன், பாடுனேன், வயிற்று வலி தீர்ந்ததே போதும்னு அவரும் எதுவும் எதிர்பார்க்காம வீட்டுக்கு போயிட்டாரு. அப்பனுக்கே பாடம் சொன்ன குமரகுரு மக்களுக்கு பாடம் புகட்ட மாட்டானா என்ன? அதனால பிள்ளைத்தமிழ்ல மகிழ்ந்த குமரன் அன்னைக்கு ராத்திரி பகழிக்கூத்தரோட கனவுல வந்து தான் அணிந்திருந்த மாணிக்க பதக்கத்தை கூத்தருக்கு போட்டு விட்டாரு. முருகரோட இந்த லீலையால ஒருத்தர் அலறினாரு, ஒருத்தர் பதறினாரு. கனவுல இருந்து அலறி எழுந்தாரு கூத்தர். உண்மையிலே தன் மார்புல மாணிக்க பதக்க மாலை இருக்கிறத பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டாரு. மறுநாள் காலை எப்பவும் போல திருச்செந்தூர் கோயில் நடை திறந்த அர்ச்சகர் முருகனோட மார்புல மாணிக்க பதக்கம் இல்லாததை பார்த்து பதறினாரு. அர்ச்சகர் ஊர் பெரியவங்களை கூப்பிட்டு சொல்ல இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவுச்சு. கூத்தருக்கு முருகன் அளித்த மாணிக்க பதக்கம் செய்தியும் காட்டு தீயா கோவிலுக்கு வந்து சேர்ந்துச்சு. செய்தி கேட்டதும் தன் தவற உணர்ந்த அர்ச்சகரும் மக்களும் பகழிக்கூத்தரை பல்லக்கு மேல உட்கார வச்சு திருச்செந்தூர் வீதிகள்ல பவனி வந்து பரிசுகளை அள்ளி கொடுத்தாங்க. செந்தில் ஆண்டவனோட இந்த லீலை தன் பக்தர்கள் செய்த வேலைக்கான ஊதியத்தை யாராவது கொடுக்க மறந்தாலோ மறுத்தாலோ ஏதாவது ஒரு ரூபத்துல தானே வந்து அதை கொடுக்க வைப்பேன்றதை உணர்த்தது.
இந்த ஆண்டோட முதல் சஷ்டி மார்கழி மாதம் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி ஜனவரியில் வருது.
இந்த நாள் மிக சிறப்பானது. இந்த நாளில் ஷட்கோண கோலம் போட்டு முருகனுக்கு தீபாராதனைகள் செஞ்சு சகல பாக்கியங்களையும் பெறுவோம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.